கல்யாணத்துக்கு அப்புறமா என்னோடய கல்யாணத்துக்கு அப்புறமா கோயம்புத்தூரில் நடக்கிற விழா இதுதான் நினைக்கிறேன் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இந்த படமும் எனக்கும் இந்த ஊருக்கு என்ன மாதிரி சொந்தம் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிற ஒரு படம் தான் அதனால் இங்கே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அர்த்தமுள்ளதாக இருக்கும்னு சொல்லி இங்கே பண்ணுறோம் எப்படி நமக்கு எல்லாமே வந்து நம்ம வேர்கள் நம்ம சுற்றம் நம்ம உறவுன்னு சொல்கிறோம் இல்லையா அது இங்கே தான் இங்கே இருக்குது எங்களுக்கு அந்த வகையில் இந்த படமும் அதே பேசுகிறதுனால இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுங்கிறது ஒரு ஆசை நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறமா ப்ரேம் எடுத்துகிட்டு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுற படம் பெரிய வெயிட்டிங்க்கு அப்புறமா ரொம்ப அற்புதமான ஒரு கதை எழுதி கொண்டு வந்தார் அது பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு பண்ணோம் எல்லாமே ரொம்ப நாளாக அமைஞ்சு ரொம்ப திருப்தியான ஒரு படமாக வந்திருக்கு ஸோ அந்த விழா இன்னும் அக்கஞ்சாட்டில் ஆரம்பிக்க போகுது ரொம்ப நன்றி நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ இல்லை அப்புறம் பேசிக்கலாங்க அது ஏன்னா இந்த ஃபங்க்ஷனில் அதை பற்றி பேசணுன்ற அவசியம் கிடையாது அது தனியாக பேசலாம் அதுக்கான ப்ரெஸ் மீட் இது கிடையாதுல்ல இந்த ஃபங்க்ஷனுக்கான ஒரு ப்ரெஸ்மீட் தேங்க்யூ தேங்க்யூ அது என்ன சொல்வதுனா போட்டி போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்கல்லே அப்படி இல்லை அது ஆக்சுவலாக அது ரெண்டு பேர் சேரும் போது ஒரு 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 அழகு இருக்கும்ல சில பேர் சில சமயம் வந்து ரெண்டு பேர் நல்ல அளவே சில ரெண்டு பேரும் சேர்ணு சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும் அந்த அழகு ரொம்ப நல்லா அதில் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரு தான் படஃபுல்லா இருப்போங்குறதுனால அது ரொம்ப அழகா வந்திருக்குன்னு சொல்லலாம் டைரக்டர்கிட்ட கேளுங்க இந்த கேள்வி அப்புறம் நானும் சொல்ல மாட்டேன் ரைட்ரே சொல்லணும் அப்புறம் நான் தேங்க் யூ தேங்க் யூ ஐயோ சூப்பரா இருந்துச்சு நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கலை ஒவ்வொரு வாட்டி வேற வேற மாதிரி கதைகள் தான் தேர்ந்தெடுத்துட்டே இருக்கேன் இது தஞ்சாவூர்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதைங்கறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதுல படத்துல ரொம்ப ஆழமாவே இருக்கும்னு சொல்லலாம் யா யா நம்ம எல்லாருமே எமோஷனல் ஆட்கள் தானேங்க படம் பார்த்துருங்களேன் நானே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும் நீங்க படம் பார்க்கும் போது புரியும் எங்களுக்கு அவர் எந்த படம் ஃபர்ஸ்ட் படம் எங்க எடுத்தாரு அதே காலகட்டம் தான்